வணக்கம். வேதமுனி ஜோதிடம். சனி பகவான் நீதிமான், கர்மகாரகன் என்று அழைக்கப்படுபவர். அவரோட காரகத்துவங்கள்: மூத்த சகோதரம், தொழில்காரகன், சேமிப்பு அறை, சாப்பாட்டு அறை, சாலைகள், தாடை, மூட்டு, முழங்கால், கணுங்கால், ஜீரண உறுப்பு, வாய்வு சம்பந்தமான நோய்கள், சுழல் காற்று, புயல், கம்பளி ஆடை, எண்ணெய், நிலக்கரி. சனி பகவானோட தொழில்கள்: விவசாயம், இரும்பு வியாபாரம், நிலக்கரி சுரங்கத்தில் வேலை, கடினமான வேலைகள், தூய்மை பணி, செருப்பு தைத்தல், கழிவுப் பொருட்கள் வியாபாரம், போட்டித் தொழில், கல் மண் சுமத்தல் மற்றும் விற்பனை, கட்டிடத்தில் பணி, தொழிற்சாலையில் எடுபிடி வேலை, பழைய பொருட்கள் விற்பனை, செருப்பு தைத்தல், மைதானத்தில் வேலை, தோல் வியாபாரம், ஆடு மாடு மேய்த்தல். சனி பகவானோட குணங்கள்: சோம்பேறித்தனம், கடினமான வேலை செய்பவர், பிடிவாதம் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நன்றி.